காசு வைத்து சூதாடிய ஒன்பது பேர் கைது, பணம் கார் பறிமுதல். முதலியார்பேட்டை அருகே ஹோட்டலில் பணம் வைத்து சூதாடிய வழக்கில் ஒன்பது பேரை போலீசார் கைது செய்தனர். உப்பளம் சாரதாம்பாள் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் சட்டவிரோதமாக பணம் வைத்து சூதாடுவதாக முதலியார்பேட்டை போலீசாருக்கு நேற்று முன்தினம் தகவல் வந்தது. அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் முகமது ஷேக் அலாவுதீன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு ஹோட்டலில் உள்ள அறையில் ஒன்பது பேர் பணம் வைத்து சூதாடி கொண்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். அவர்களிடமிருந்து ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்து அறுபது ரொக்கம், ஒன்பது மொபைல் போன்கள் மற்றும் ஒரு காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். சூதாடிய காராமணிக்குப்பம் பாஸ்கர், அரியாங்குப்பம் சிவராமன், வம்பாக்கீரப்பாளையம் ராபர்ட், கோவிந்தசாலை கோபி, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த மேலக்கொந்தை சுரேஷ்குமார், புதுச்சேரி வேணுகோபால், திண்டிவனம் அடுத்த அவரப்பாக்கம் சேட்டு, புதுச்சேரி சாரம் சங்கர்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் பாஸ்கர் இவர்களை சூது விளையாட அழைத்ததால் வந்ததாக தெரிவித்தனர். கைதான பாஸ்கர் மீது முதலியார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் இரு கொலை, கொலை முயற்சி, அடிதடி வழக்குகள் உள்ளன. தொடர்ந்து போலீசார் சூதாட்டம் விளையாடுவதற்கு அனுமதித்த ஹோட்டல் ஊழியர்கள் சுதாகர், ஸ்ரேயல் ஆகியோரையும் கைது செய்தனர். ஹோட்டல் உரிமையாளரை தேடி வருகின்றனர். ஹோட்டலில் சட்டவிரோதமாக சூது விளையாட அனுமதித்தால் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு ஹோட்டலை மூட நகராட்சி மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.